வொயிட் சாஸ் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் மைதா போட்டு நல்லா வறுத்துட்டு அதில் ஒரு 300 ml அளவு பாலை ஊற்றிக்கணும். பால் கொதிக்கும் போதே ஒரு வெங்காயத்தில் 3 கிராம்பை குத்தி அதில் போட்டுறணும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு பொடியாக நறுக்கின பூண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட கேரட், பச்சை பட்டாணி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி போட்டு அதை வேக வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடியே பாஸ்தாவை கொஞ்சம் நல்லா தண்ணியில் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்தா வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். வேக வச்ச காய்கறிகளில் வெந்த பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்ததுக்கப்புறமா அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாஸில் இதை எல்லாத்தையும் கொட்டி கிளறிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். கடைசியாக பெப்பர் பொடியும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு கலந்தோன்னா பாஸ்தா ரெடி.